சிவபெருமான் முக்கிய தகவல்கள். பிலிப்பைன்ஸில் வாழும் மக்கள் சிவனை சிவப்பன் என அழைத்து வழிபடுகின்றனர். சி சிவன், வா அருள், யா ஆவி, நா துரோதம், மா மலம் என சிவாய நம என்பதில் ஒவ்வொரு எழுத்தும் ஓர் உண்மையினை சுட்டி நிற்கிறது. சிவராத்திரி பெருநாளை சிவபெருமான் லிங்கத்தில் தோன்றிய நாளென்றும், சோதிமயமாய் தாணு வடிவில் பிரம்மா விஷ்ணு இருவருக்கும் இடையே தோன்றிய நாளென்றும், புனர் உற்பவத்திற்காக தேவி பூஜை செய்த நாளென்றும் கூறுகின்றனர். சிவ வழிபாட்டினை இன்னும் ஆஸ்திரேலிய பழங்குடியினர் தொடர்கின்றனர். காஞ்சி ஏகாம்பரநாதரை திங்கட்கிழமை தோறும் வணங்கினால் நலம் பெருகும். திருவூறல் என்னும் திருத்தலத்தில் உள்ள நந்திமடுவில் நீராடுதல் விசேஷம். திருப்பாசூறு சிவ திருத்தலத்தில் உச்சிக்கால பூஜையை தரிசிப்பது நல்லது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள வேந்தன்பட்டி சிவன் ஆலயத்தில் ஒரே வெள்ளை கல்லில் செய்த 6 அடி நீளமுள்ள நந்தி உள்ளது. இதன் அகலம் 3 அடி. சிவபெருமானுக்கு வழங்கப்படும் பெயர்களில் ஒன்று எண் குணத்தான். அந்த 8 குணங்களாவன பிறப்பின்மை, இறப்பின்மை, பற்றின்மை, பேரின்மை, உவமையின்மை, ஒரு வினையின்மை, குறைவில்லா அறிவுடைமை, கோத்திரமின்மை. ராஜபோகத்தை விரும்புவோன் பழுதில்லா 10 கோடி மலர்களால் பார்த்திவலிங்கத்தை பூஜிக்க வேண்டும். பிறப்பே எடுக்காத சிவபெருமானுக்கு பிறந்த நட்சத்திரம் திருவாதிரை. இதுவே ஜென்ம நட்சத்திரம். இதனை சங்க இலக்கியம் பிறவா யாசக பெரியோன் என கூறுகின்றது. சோமவாரம் என்பது விரதம் மேற்கொள்ளும் நாள். எனவே அன்று தலையில் எண்ணெய் தேய்த்துக் கொள்ளக்கூடாது. சிவபெருமானுக்கு ஸ்வேத அட்சதையை லட்சம் சமர்ப்பித்தால் சகல சம்பத்தும் உண்டாகும். அதாவது வெள்ளையான முனை முறியாத அரிசி. முற்பிறப்பில் சிவனை குறித்து தவமிருந்து கணவன் வேண்டும் என்று 5 முறை கூறியதால் திரௌபதி 5 கணவரை மணக்க வேண்டியதாயிற்று. சிவாய நம என்னும் சூட்சம பஞ்சாட்சரம் ஒரு தலை மாணிக்கம் என்றும், சிவாய சிவ என்ற காரண பஞ்சாட்சரம் இருதலை மாணிக்கம் என்றும் அழைக்கப்படுகின்றது. சிவபெருமான் குறித்த குறிப்புகள். ஜப்பானிய மக்கள் முற்காலத்தில் சிவனை சிவோ என அழைத்து வணங்கியுள்ளனர். சிவபெருமான் முதன் முதலில் படைத்த மலை திருமுதுகுன்றம் என்னும் விருத்தாச்சலம். இறைவன் சிவபெருமான் அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரம் கொடுத்த திருத்தலம் திருவேட்களம் என்னும் சிற்றூர். இங்கு இறைவன் பெயர் பசுபதீஸ்வரர். சிவபெருமான் ஆலகால நஞ்சினை அருந்திய பொழுது உமாதேவியார் அவருடைய கண்டத்தை பிடிக்க அவர் அவ்விஷ கரையை தமது கண்டத்தில் காட்டியருளிய திருத்தலம் இலுப்பைப்பட்டு. இவ்வூர் பந்தனை நல்லூருக்கு அருகில் உள்ளது. சிவனே கணக்கராயிருந்து கோயிற் கணக்கை அரசனிடம் ஒப்புவித்த திருத்தலம் இன்னம்பர் திருக்குடந்தை அருகில் உள்ளது. சிவபிரானுக்கு பிடித்த ராகம் சங்கராபரணம். அன்னை உமையவளுக்கு பிரியமான ராகம் கல்யாணி, தோடி, சாவோரி, தன்யாசி, பைரவி. திருவாரூர் தியாகராஜ பெருமானுக்கு தினமும் செங்கழு நீர் பூ படைக்கப்படுகிறது. கஸ்தூரி, கோரோசனம், குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் முதலிய நறுமணப் பொருட்களை கூட்டி சிவபெருமானுக்கு ஒரு முறை சந்தன காப்பு அலங்காரம் செய்பவர் தேவ வருடத்தில் கோடி வருடம் சிவலோகத்தில் இன்புற்றிருப்பர் என சிவபுண்ணிய தெளிவு கூறுகிறது. இளநீர், கரும்பின் சாறு, தயிர், தேன், நீர், நீரு, பசுனை, பழம், பால், வெண்ணெய் இவையே சிவபிரானுக்கு உகந்த அபிஷேக பொருட்கள். பால், தயிர், வெண்ணெய், நெய், திருநீறு என்கிற இவை ஐந்துமே சிவனுக்குரிய ஆனிடை ஐந்து. சிவ வழிபாட்டு சிறப்புகள். சிவன் பேயன் வாழையிலும், விஷ்ணு முகுந்தன் வாழையிலும், பிரம்மா பூவன் வாழையிலும் குடிக்கொண்டிருப்பதாலேயே இந்த மூன்று வாழைப்பழங்களில் ஒன்றையாவது இறைவனுக்கு படைக்க வேண்டும். சிவதியானம் செய்யும் மகாவித்வானான நந்தியே மகாதேவனை தரிசிக்க எனக்கு அனுமதி கொடு என்று கூறி கோவிலின் உள்ளே செல்லும் போதே இரு கரங்களையும் மார்புக்கு நேராக குவித்து அஞ்சலி செய்து கொண்டே வலம் வருதல் வேண்டும். சிவனுடைய கடைசி அம்சம் காலபைரவர். அதனாலேயே கோவில்களில் அர்த்தஜாமம் முடியும் போது கடைசியாக பைரவருக்கு தீபாராதனை செய்கிறார்கள். நமச்சிவாய திருப்பதிகத்தை சுந்தரமூர்த்தி நாயனார் கெடுமுடி என்னும் ஊரில் பாடியருளினார். சிவபெருமானுக்கு வெண்மை நிற பட்டாடை அணிவிப்பவர்கள் மோட்சம் பெறுவார்கள் என்பது இந்து மத நம்பிக்கை. பிரதோஷ விழாவில் நந்தி பெருமானுக்கு அருகம்புல் மாலையும் சிவப்பு அரிசி நிவேதனமும் செய்ய வேண்டும். சிவாலயங்களில் காலையில் வலம் வந்தால் நோய் நீங்கும், பகலில் வலம் வந்தால் விருப்பம் அளிக்கும், மாலையில் வலம் வந்தால் பாவங்கள் அகலும், அர்த்த சாமத்தில் வலம் வந்தால் மோட்ச சித்தி உண்டாகும். பிரதோஷ விழாவின் போது நந்தி தேவர் பக்கத்திலும் இறைவன் திரு சந்நிதியிலும் நெய் விளக்கு வைக்க வேண்டும். சிவன் என்னும் பெயர் திராவிட மொழி சொல். இது பிற்காலத்தில் வடமொழியில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மாதப்பிறப்பு, சதுர்த்தி, அஷ்டமி, நவமி, சதுர்த்தி, அமாவாசை, பௌர்ணமி, திங்கள் ஆகிய நாட்களில் வில்வம் எடுக்கக்கூடாது. சங்க இலக்கிய காலத்திலும் சிலப்பதிகார காலத்திலும் சிவாலயங்கள் செங்கற்களால் கட்டப்பட்டுள்ளன. பிரதோஷ நாளில் வழிபடும் முறை. ஈஸ்வரனை சாதாரண நாளில் இடமிருந்து வலமாக 3 முறை வலம் வந்தால் போதுமானது. ஆனால் பிரதோஷ நாளில் அப்படி வலம் வருதல் கூடாது. பிரதோஷ நாளில் சோமசூக்த பிரதட்சண முறையை கையாள வேண்டும். சோமசூக்த பிரதட்சணம் என்றால் என்ன? ஆலால விஷமானது தேவர்களை துரத்தியது. தேவர்கள் ஈசனை வலமாக ஓடி வந்தனர். ஆலால விஷம் இடமாக வந்து எதிர்த்தது. விஷம் எதிர்ப்பதைக் கண்டு தேவர்கள் அப்படியே திரும்பி இடமாக வந்தனர். ஆலாலம் வலமாக வந்து எதிர்த்தது. ஆக ஆலாலம் முன்னும் பின்னும் தேவர்களை எதிர்த்ததால் பிரதோஷ நாளன்று ஈஸ்வரனை வலமிருந்து இடமாகவும் இடமிருந்து வலமாகவும் தரிசனம் செய்ய வேண்டும். இந்த முறையே சோமசூக்த பிரதட்சணம். அஸ்வமேத யாகம் செய்த பலன் பெற இவ்வாறு வணங்குங்கள். பிரதோஷ நாளன்று உடல் சுத்தம் செய்து கொண்டு ஆலயத்தில் பிரவேசிக்க வேண்டும். முதலில் ரிஷபதேவருக்கு நெய் தீபம் போட்டு அருகம்புல் கொடுத்து வாலை தொட்டு வணங்க வேண்டும். பிறகுதான் கணபதியை வணங்க வேண்டும். நந்தி தேவருக்கு பின்பு நின்று கொண்டு கொம்புகளுக்கிடையே லிங்கத்தை தரிசிப்பதே சிறந்த முறை.
ஆலயத்தில் கூட்டம் அதிகமாக இருந்தால் மனதால் லிங்கத்தை தியானிக்கலாம். தியானித்துவிட்டு அப்பிரதட்சணமாக வலம் கை ஓரமாக சண்டிகேஸ்வரர் சன்னதி வரை சென்று சண்டிகேஸ்வரரை வணங்கிவிட்டு அப்படியே திரும்பி வந்து முன்பு போல நந்தீஸ்வரர் பின்பு நின்று லிங்கத்தை தியானித்துக் கொண்டு வழக்கம் போல இடமிருந்து வலமாக பிரதட்சணமாக வர வேண்டும். பிரகாரத்தில் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யும் நீர் வருவதற்கு ஒரு தொட்டி அமைந்திருக்கும். அதை கோமுகி நீர் தொட்டி என்பர். அந்த தொட்டி வரை வரவும். அந்த தொட்டியை கடக்கக்கூடாது. அப்படியே வந்த வழியே செல்லவும். நந்தியையும் லிங்கத்தையும் தியானிக்கவும். மறுபடியும் அப்பிரதட்சணமாக சென்று சண்டகேஸ்வரரை வணங்கவும். வணங்கிவிட்டு வந்த வழியே வந்து கோமுகி நீர் தொட்டி வரை வரவும். அந்த வழியே திரும்பவும். இவ்வாறு 3 முறைகள் செய்து சிவனை வணங்க வேண்டும். இவ்வாறு பிரதோஷ நாளன்று சிவனை வணங்க பாவம் நீங்கி அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். பிரதோஷ நாளில் பிரகாரத்தை மும்முறை வலம் வரும் ஈசன். பிரதோஷ நாள் அமாவாசையிலிருந்து 13வது நாளன்று வரும். அதை திரையோதசி நாள் என்பார்கள். இதேபோல் பௌர்ணமியிலிருந்து 13வது நாளன்றும் வரும். இதையும் திரையோதசி நாள் என்பார்கள். அமாவாசையிலிருந்து 13வது நாளாக வரும் திரையோதசி திதியை வளர்பிறை பிரதோஷம் என்றும், பௌர்ணமியிலிருந்து 13வது நாளாக வரும் திரையோதசி திதியை தேய்பிறை பிரதோஷம் என்றும் அழைப்பர். பிரதோஷ நாளன்று ரிஷப வாகனத்தில் ஈஸ்வரர் எழுந்தருளி பிரகாரத்தை மும்முறை வலம் வருவார். அப்பொழுது நாமும் அவர் பின்னால் வலம் வர முக்தி கிடைக்கும். ஏனெனில் ஈஸ்வரர் பிரகாரத்தை ஒரு சுற்று வரும்போது வேத பாராயணம் ஓதப்படுகிறது. இரண்டாவது சுற்றில் திருமுறை பாராயணம் ஓதப்படுகின்றது. மூன்றாவது சுற்றில் நாதங்கள் முழங்கப்படுகின்றன. பிரதோஷ வழிபாடு முறைகள். பிரதோஷ நாளன்று நந்தி தேவருக்கு சிவப்பு அரிசியில் வெல்லம் சேர்த்து நைவேத்தியம் செய்யலாம். பிரதோஷ நாளன்று உபவாசம் இருப்பவர்கள் ஆலய தரிசனம் முடித்துவிட்டு வெறும் தரையில் படுத்து உறங்க வேண்டும். ஒவ்வொரு மாலை வேளையான 4:30 முதல் 6 மணி வரை உள்ள காலம் தின பிரதோஷம் என்று அழைக்கப்படுகின்றது. இதில் ஈசனை தரிசனம் செய்ய பாவம் விலகும். பிரதோஷ வேளை 4:30 மணிக்கும் மேல் 7 மணிக்குள். பிரதோஷ வழிபாடு செய்பவர்கள் ஒரு வருடம் ஆலயத்திற்கு சென்று வந்த பலனை பெறுவார்கள். சனிக்கிழமை அன்று வரும் பிரதோஷம் மிக விசேஷமானது. அன்று சனி பகவானின் தோஷத்திற்கு ஆளானவர்கள் ஈசனை வழிபட அனைத்து தோஷங்களும் நீங்கி சுக வாழ்வு பெறுவார்கள். சனி பிரதோஷம் அன்று வழிபட்டவர்கள் 5 வருட காலம் கோவிலுக்கு சென்று வந்த பாக்கியத்தை பெறுவார்கள். பிரதோஷ நாளன்று ஈசனுக்கு பால் அபிஷேகத்திற்கு பால் தானம் செய்ய சகல பாவங்களையும் போக்கிக் கொள்ளலாம். மாதந்தோறும் வரும் பிரதோஷத்தன்று செய்ய வேண்டிய நைவேத்தியங்கள். சித்திரை இந்த மாதத்தில் வருகிற பிரதோஷ நாட்களில் நீர்மோரும் தயிர் சாதமும் இறைவனுக்கு நிவேதனம் செய்து நிவேதிக்கப்பட்ட நீர்மோரையும் தயிர் சாதத்தையும் விளையாட்டு பிள்ளைகளுக்கு தானம் செய்ய வேண்டும். பலன்: மூலம், பௌத்திரம், சூடு, எலும்புருக்கி போன்ற நோய்கள் நீங்கும்.
வைகாசி பாலையும் சர்க்கரை பொங்கலையும் இறைவனுக்கு நிவேதித்து பின் தானம் செய்ய வேண்டும். பலன் வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் நம்மை விட்டு அகன்றுவிடும். ஆனி தேனும் தினைமாவும் கொண்டு ஈசனார்க்கு நிவேதனம் செய்ய வேண்டும். பலன் மலட்டுத்தன்மை நீங்கும். ஆடி வெண்ணெயுடன் சர்க்கரை சேர்த்து அதை எம்பெருமானுக்கு நைவேத்தியம் செய்து பின் தானம் செய்ய வேண்டும். பலன் கொழுப்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் தீரும். ஆவணி தயிரன்னம் நிவேதிக்கப்பட்டு தானம் செய்ய வேண்டும். பலன் காரிய தடைகள் நீங்கும். நோய்வாய்ப்பட்டவர்கள் அந்நோயினின்றும் மீண்டும் சுகம் பெறுவர். புரட்டாசி சர்க்கரை பொங்கலும் புளியோதரையும் நிவேதிக்கப்பட்டு தானம் புரிதல் வேண்டும். பலன் அரிப்பு, தடிப்பு, ஊறல், விஷக்கடி போன்ற தொல்லைகள் நீங்கும். ஐப்பசி உளுந்து வடையும் இனிப்பு பண்டமும் இறைவனுக்கு நிவேதிக்கப்பட்டு தானம் செய்தல் வேண்டும். பலன் சீதள நோய் விலகும். கார்த்திகை எலுமிச்சை சாதமும் தேங்காய் சாதமும் இறைவனுக்கு நிவேதிக்கப்பட்டு தானம் செய்திடல் வேண்டும். பலன் பெண்களுக்குரிய கர்ப்ப சம்பந்தமான நோய்கள் நீங்குவதுடன் அடிவயிற்றிலிருந்து தொடைப்பகுதி வரையிலான நோய்கள் நீங்கும். மார்கழி வெண்பொங்கலும் கடலை சுண்டலும் இறைவனுக்கு நிவேதனம் செய்து தானம் செய்யப்பட வேண்டும். பலன் மஞ்சள் காமாலை, ஆஸ்மா போன்ற நோய்கள் விலகும். தை தயிர் ஏட்டில் தேன் சொரிந்து இறைவனுக்கு நிவேதிக்கப்பட்டு தானம் அளிக்கப்பட வேண்டும். பலன் கபத்தால் வரும் வியாதிகள் நீங்கும். மாசி நெய்யுடன் கலந்து ஈசனார்க்கு நிவேதிக்கப்பட்டு தானம் செய்ய வேண்டும். பலன் மந்தம், வயிறு உப்புசம், சிறுநீரக கோளாறு ஆகியன தீரும். பங்குனி தேங்காய் சாதமும் தக்காளி சாதமும் பெருமானுக்கு நிவேதிக்கப்பட்டு தானம் செய்ய வேண்டும். பலன் பித்தம், பைத்தியம் முதலிய நோய்கள் நீங்கும்.